வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். பிப்ரவரி 27, 28 ஆகிய 2 தினங்களில் பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்து சென்ற நிகழ்வுகள் தான் இன்று தமிழ்நாட்டு அளவிலே மிகப்பெரிய அரசியல் விவாதமாக மாறியிருக்கின்றன.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நேற்று 27ஆம் தேதி திருப்பூர் மாவட்டம் பல்லடத்திலே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையுடைய அந்த பாத யாத்திரை நிறைவு விழாவுக்கு வருகை தந்தார் பிரதமர் மோடி. அங்கே வந்து அவர் பேசும்போது, அதாவது தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் நல்லாட்சி தந்தார், அதற்கு பிறகு ஜெயலலிதா நல்லாட்சி தந்தார் என்று ஒரு கருத்தை சொன்னார். இது வந்து ரொம்ப புதிதாக, அதாவது அதிமுக பாஜக கூட்டணி முறிந்து 6 மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்ட நிலையில் பிரதமர் மோடி தன்னுடைய, அதாவது பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒரு, அதாவது முழுக்க முழுக்க பிஜேபியோட மேடையில் எம்ஜிஆர் நல்லாட்சி தந்தார், கல்வி சுகாதாரத்துக்கு அதிக நிதி ஒதுக்கினார், அவரை பின்பற்றி ஜெயலலிதாவும் தமிழ்நாட்டிலே நல்லாட்சி தந்தார் என்று சொல்ல வேண்டிய அவசியம் என்ன என்ற ஒரு கேள்வி நேற்றிலிருந்து இன்று வரை அரசியல் அரங்கத்திலே தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அதே போல் இன்றைக்கு, அதாவது பிப்ரவரி 28ஆம் தேதி தூத்துக்குடியில் நடந்த அரசு விழாவாகட்டும், அதன் பிறகு திருநெல்வேலியிலே நடந்த அரசியல் பொதுக்கூட்டமாகட்டும், 2 நிகழ்ச்சிகளிலுமே சரமாரியாக திமுகவுக்கு எதிரான அரசியல் பேச்சுக்களை பேசியிருக்கிறார். அதாவது மத்திய அரசு தீட்டுகிற ஒதுக்குகிற நலத்திட்டங்களுக்கு தமிழ்நாடு அரசு போதிய ஒத்துழைப்பு அளிக்கவில்லை என்று அரசு விழாவிலே பேசினார். மத்திய அரசின் திட்டங்களுக்கு மாநில அரசு ஸ்டிக்கர் ஒட்டிக்கொள்கிறது என்று சொல்கிறார். அடுத்ததாக திருநெல்வேலியிலே திமுகவை இனி பார்க்க முடியாது, குடும்ப ஆட்சி ஒழிய வேண்டும், ஊழல் ஆட்சி ஒழிய வேண்டும் என்றெல்லாம் திமுக அட்டாக்கை கூர்மைப்படுத்தியிருக்கிறார். இந்த 2 நிகழ்வுகள், அதாவது நேற்றைய நிகழ்வு, இன்றைய நிகழ்வு, இந்த 2 நிகழ்வுகளிலும் பிரதமர் மோடி பேசிய பேச்சு என்னவாக இருக்கும், இதோட பின்னணி என்ன என்பதுதான் நேற்றிலிருந்து அரசியல் அரங்கிலே நடக்கக்கூடிய விவாதமாக இருக்கிறது. திமுகவை பிரதமர் மோடி அட்டாக் பண்ணுறது ஒன்றும் புதிய விஷயம் இல்லை. அவர் வந்து டெல்லியில் நடந்த விழாவிலும் பேசியிருக்கிறார், மத்திய பிரதேசத்தில் நடந்த அரசு விழாவிலும் கூட திமுகவை அட்டாக் செய்திருக்கிறார். அதாவது குடும்ப அரசியல் ஊழல் என்பதை மோடி வந்து திமுக, காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதாதள், சமாஜ்வாதி கட்சி, இப்படி காங்கிரஸ் அதோடைய கூட்டணி கட்சிகள் எல்லாவற்றுக்குமான ஒரு பொதுமைப்படுத்தப்பட்ட இலக்கணமாகவே வைத்திருக்கிறார். அதனால் அவரோட அட்டாக் எல்லாத்துலேயும் திமுகவும் வந்துடும். அதனால் திமுகவை அட்டாக் செய்வதில் ஒரு வியப்பில்லை. ஆனால் நேற்று அவர் பேசிய எம்ஜிஆர் ஜெயலலிதா பேச்சு தான் இன்றைக்கும் அதிமுகவிலிருந்தும் பல்வேறு ரியாக்ஷன்களை அதை விளைவித்துக் கொண்டிருக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நேற்றைய அந்த பல்லடம் பாத யாத்திரை நிறைவு விழா அந்த நிகழ்ச்சியிலே தமிழ்நாட்டில் பாஜக அமைக்கப் போகும் கூட்டணி இதுதான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கூட்டணி கட்சி தலைவர்களை அண்ணாமலை மேடையேற்றுவார் என்று ஒரு தகவல் பாஜக வட்டாரத்திலிருந்தே எழுந்தது. அண்ணாமலையும் அதை அவ்வப்போது ஊடகங்களிடையே சொல்லி வந்தார். அதாவது மோடியை யார் ஏற்கிறார்களோ அவர்களெல்லாம் வருவாங்கன்னா என்று தொடர்ந்து அண்ணாமலை தெரிவித்து வந்தார். ஆனால் நேற்றைய அந்த பல்லடம் பொதுக்கூட்டத்திலே GK Vasan இருக்கிறார், தமிழருவி மணியன்லாம் இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் பாஜக அணியில் தான் இருக்கிறோம், பிரதமர் மோடியின் நல்லாட்சி இந்த நாட்டுக்கு மூன்றாவது முறையாக தொடர்ந்து அமைய வேண்டும் என்றெல்லாம் தொடர்ந்து பேசி வருகிற, மோடிக்கு ஆதரவாக பேசி வருகிற OPS நேற்றைய கூட்டத்திலே இல்லை. அதே போல பிரதமரை தீர்மானிக்கக்கூடிய கூட்டணியில் நாங்கள் இருப்போம் என்று பட்டும் படாமல் சொல்லி வந்த அதே நேரம் எப்படியாவது பிஜேபி கூட்டணியில் அக்காமடேட் ஆகிவிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட டிடிவி தினகரனும் நேற்றைய திருப்பூர் கூட்டத்துக்கு அழைக்கப்படவில்லை. இந்த நிலையில்தான் பிரதமர் மோடி பேசும்போது எம்ஜிஆர் நல்லாட்சி தந்தார், ஜெயலலிதா நல்லாட்சி தந்தார் என்று பேசியிருக்கிறார். இதற்கு என்ன பின்னணி? OPS அழைக்கப்படவில்லை, டிடிவி அழைக்கப்படவில்லை. ஆனால் எம்ஜிஆரை பற்றி புகழ்கிறீர்கள், ஜெயலலிதாவை பற்றி புகழ்கிறீர்கள். அப்படி என்றால் நேற்று வரை, அதாவது பிப்ரவரி 27ஆம் தேதி வரை முறிந்து போன அதிமுகவை மீண்டும் பாஜக தன்னுடைய கூட்டணிக்குள் கொண்டு வர முயற்சி செய்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இதை பாஜகவிலேயே இதை கிட்டத்தட்ட உறுதியாக சொல்கிறார்கள். அதாவது அண்ணாமலை என்ன சொன்னார்? ஜெயலலிதா ஒரு ஊழல்வாதி, ஊழல் வழக்கிலே தண்டிக்கப்பட்டவர் என்று சொன்னார். அதற்கு அதிமுகவிலே பல பேர் பொங்கி எழுந்தார்கள். அப்போது என்ன சொன்னார் அண்ணாமலை? நான் உண்மையைத்தானே சொன்னேன், நீதிமன்றத்திலே வழக்கு நடந்தது, நீதிமன்றத்திலே அது பற்றியான விவரங்கள்லாம் இருக்கின்றன, இதெல்லாம் ஊடகங்களில் வந்தது, அதைத்தானே நான் சொன்னேன் என்று அன்று அண்ணாமலை சொன்னார். அண்ணாமலை முதலில் அண்ணாவை தாக்கினார், பிறகு அம்மாவை தாக்கினார். இதனால் நாங்கள் பொறுத்து கொண்டிருக்க முடியாது என்பதால் தான் அதிமுக, ஏன்னா அதிமுக ஜெயலலிதாவை டேமேஜ் பண்ணிட்டு பிஜேபியோட கூட்டணியில் இருக்கிறீங்களா அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கும் OPS, TTV Dinakaran உட்பட பலர் விமர்சித்தார்கள். ஏன் அதிமுக தொண்டர்களை கூட இந்த கேள்வியை கேட்பார்கள் என்பதால் தான் உஷாராக பாஜக கூட்டணியை முறிக்கும் அளவுக்கு ஒரு முடிவெடுத்தார் எடப்பாடி. இந்த நிலையில் அன்று அண்ணாமலை சொன்னதற்கு நேர் மாறாக, ஜெயலலிதா ஊழல்வாதி என்று அண்ணாமலை சொன்னதற்கு நேர் மாறாக இன்று தமிழ்நாட்டுக்கு ஜெயலலிதா நல்லாட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார் என்று மோடி சொல்கிறார் என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? ஏங்க திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, அண்ணாமலை சொல்வதை நீங்கள் ஒரு பொருட்டாக ஏற்பீர்களா? மோடி நான் சொல்வதை ஒரு பொருட்டாக ஏற்பீர்களா என்பதுதான் அதற்கு அர்த்தம் என்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியிலேயே. அதாவது அண்ணாமலை உங்களுடைய தலைவரை பற்றி கேவலமாக பேசிவிட்டார் என்ற அடிப்படையில் தான் நீங்கள் இந்த கூட்டணியிலிருந்து விலகினீர்கள். ஆனால் நான் சொல்கிறேன், அண்ணாமலையுடைய கருத்து இல்லை, அது சரியில்லை, ஜெயலலிதா நல்லாட்சி நடத்தியிருக்கிறார் என்று நான் சொல்கிறேன். எனவே மீண்டும் கூட்டணிக்கு வாருங்கள் என்று பிரதமர் மோடியே நேற்று பப்ளிக் மீட்டிங்கில் பேசுகிறாரு. அதற்கு அதிமுகவும் உடனடியாக எதிர்வினை ஆற்றியிருக்கிறது. என்னன்னு கேட்டால் இன்றைக்கி ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காரு, ஏன் ஜெயலலிதா எம்ஜிஆர் ஜெயலலிதா மட்டும்தான் நல்லாட்சி நடத்தினார்களா, எடப்பாடி பழனிசாமி கூட தான் நல்லாட்சி நடத்தினார், அதை ஏன் பிரதமர் மோடி சொல்லவில்லை என்று கேட்கிறார். இதற்கு பிஜேபியிடம் பதில் இல்லை. அவர்களுடைய நோக்கம் என்னவென்றால், பிரதமர் மோடியுடைய நோக்கம் என்னவென்றால், இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணிக்கு சில வாரங்கள் முன்பு மிகப்பெரிய ஒரு தேக்க நிலை இருந்தது. மம்தா பானர்ஜி சரமாரியாக காங்கிரஸை தாக்கினார். நிதிஷ்குமார் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேயே வந்துவிட்டு பிஜேபி அணிக்கே வந்துவிட்டார். இந்த நிலையில் ஆம் ஆத்மி வருமா வராதா என்ற நிலை இருந்தது. இந்த நிலையில் கடந்த வாரத்தில் மட்டும் உத்தரப்பிரதேசத்திலும் மத்திய பிரதேசத்திலும் இந்தியா கூட்டணி காங்கிரசும் சமாஜ்வாதி கட்சியும் ஒரு தேர்தல் உடன்பாட்டுக்கு வந்திருக்கின்றன. டெல்லி, ஹரியானா, கோவா, குஜராத் ஆகிய மாநிலங்களில், சண்டிகர் யூனியன் பிரதேசத்தில் ஆம் ஆத்மியும் காங்கிரசும் உடன்பாட்டுக்கு வந்துவிட்டன. பஞ்சாபில் நம்ம அவங்க எதிரெதிராக நிற்போம் என்று முடிவு செய்தே நிற்கிறார்கள். இந்த நிலையில் இப்படி இந்தியா கூட்டணி இழுபறியாகும் என்று நினைக்கப்பட்ட நிலையில் ஒவ்வொரு மாநிலமாக இந்தியா கூட்டணியிலே சீட் ஷேரிங் சுமூகமாக அந்த முடிந்து கொண்டிருக்கிற நிலையில்தான் ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி சொன்னது மாதிரி 370 இடங்கள் பாஜக மட்டும், 400 இடங்கள் கூட்டணிக்கு என்ற அந்த கணக்கு பலிக்குமா என்ற ஒரு கேள்வி மோடிக்கே எழுந்திருக்கிறது. ஏனென்றால் நாம் ஏற்கனவே இது பற்றி விவாதித்திருக்கிறோம். அயோத்தியிலே ராமர் கோவில் திறக்கப்பட்டது தொடர்பாக அந்த எழுச்சி கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டிருக்கிறது என்று மோடிக்கே சர்வே ரிப்போர்ட் கிடைத்திருக்கிறது. அதுவும் மோடியின் சொந்த மாநிலமான குஜராத் மாநிலத்திலே கூட ராமர் கோவில் திறப்பு விழாவால் அந்த இந்துத்துவ எழுச்சி பிஜேபி எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை என்பதுதான் உண்மை. இந்த நிலையில்தான் தமிழ்நாடு உட்பட தென் மாநிலங்களை மோடி குறிவைக்கிறார். அதற்காகத்தான் மீண்டும் எடப்பாடியோடு பேச்சுவார்த்தையை தொடர்ந்து அவர்கள் மேற்கொண்டு வந்திருக்கிறார்கள். அதாவது எடப்பாடி தினமும் எந்தெந்த அரசியல் நண்பர்களோடு தொடர்பு கொள்வாரோ, எந்தெந்த அதிகாரிகள் அவரிடம் பேசுவார்களோ, எந்தெந்த தொழிலதிபர்கள் அவரிடம் உரையாடுவார்களோ அவர்களையெல்லாம் வைத்து மீண்டும் நீங்கள் மறுபடியும் பிரதமர் மோடி என்ற ஒற்றை காரணத்தை முன்னிட்டு நாங்கள் பாஜக கூட்டணிக்கு திரும்புகிறோம் என்று அறிவிக்கலாமே என்றெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுத்து வந்தார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து அது தான் எடுத்த முடிவிலே உறுதியாக இருந்தார். இந்த நிலையில்தான் பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்து திருப்பூருக்கு வந்து, குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய திருப்பூருக்கு வந்து எம்ஜிஆர் நல்லாட்சி தந்தார், ஜெயலலிதா நல்லாட்சி தந்தார் என்று சொன்னதற்கு பின்னணி எப்படியாவது எடப்பாடியை மீண்டும் அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்து, ஏன்னா நீங்கள் அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து தேர்தலை சந்தித்தால்தான் தமிழ்நாட்டில் திமுகவை சில தொகுதிகளில் அசைக்க முடியும். அந்த ஆன்டி இன்கம்பன்சி என்கிற அந்த மக்களுடைய அதிருப்தி ஒரு ஃபேக்டர் என்றால், இந்த கூட்டணி அதிமுக பிளஸ் பிஜேபி சேர்ந்திருந்தால் கொங்கு பகுதி உள்ளிட்ட சில இடங்களிலே திமுகவுக்கான வெற்றியை அசைத்து பார்க்க முடியும் என்று மோடிக்கு உறுதியான அந்த சர்வே முடிவு கிடைத்ததன் அடிப்படையில் தான் கடைசி முயற்சியாகவும் இந்த முயற்சியிலே மோடி ஈடுபட்டிருக்கிறார் என்கிறார்கள். அதனால்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த ஒரு சின்ன வருத்தம் கூட ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதால் தான் ஓபிஎஸ்ஸுக்கும் அழைப்பில்லை, டிடிவி தினகரனுக்கும் திருப்பூர் பல்லடம் கூட்டத்துக்கு அழைப்பு இல்லை என்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியிலே. ஆனால் இதற்கெல்லாம் எடப்பாடி என்ன பதில் சொல்லப் போகிறார் என்று அவர் இன்னும் சொல்லவில்லை. மற்றபடி ஜெயக்குமார் சொல்லிவிட்டார், உதயகுமார் சொல்லிவிட்டார், KP Munusamy சொல்லிவிட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இன்னும் இது பற்றி உறுதியான பதில் அளிக்கவில்லை. அவரும் விரைவில் அளிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது அதிமுக கூட்டணியிலே நடக்கக்கூடிய விஷயம். திமுக கூட்டணியில் எப்படி இருக்கிறது? அதாவது ஒற்றை இடங்களிலே போட்டியிடுகிற கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, முஸ்லீம் லீக் ஆகிய இரண்டு கட்சிகளுக்கு மட்டும்தான் இதுவரை தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு உடன்பாடு காணப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக மதிமுக ஒற்றை சீட்டுக்கு சம்மதிக்கவில்லை. உங்களுக்கு ஒரு இடம்தான், அந்த ஒரு இடம் கூட உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்பதுதான் மதிமுகவுக்கு திமுக தரப்பிலே வைக்கப்பட்டிருக்கிற உறுதியான நிபந்தனை. அதை இன்னமும் Vaiko ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிறார்கள். அதே போல விடுதலை சிறுத்தை கட்சிகளும் எங்களுக்கு கடந்த தேர்தலில் போட்டியிட்ட இடங்களை விட அதிக இடங்களில் வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை தொடர்ந்து அன்அபிஷியலாக திமுகவோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு கூட ஸ்டாலின் திமுகவின் தொகுதி பங்கீட்டு குழுவோடு இது பற்றி ஒரு சிறிய அளவிலான ஒரு கலந்தாலோசனை செய்தார் என்று திமுக வட்டார தகவல்கள் சொல்கின்றன. அப்போது இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை குழு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு கூட்டணி கட்சியும் தங்கள் இதுவரை, அதாவது 2019 போட்டியிட்ட இடத்தை விட அதிகமானது இடம் வேண்டும் என்று கேட்கிறார்கள். அது சாத்தியமல்ல. ஏற்கனவே அவங்களுக்கு ஈஸ்வரனுக்கு ஒரு இடம் கொடுத்துட்டோம், முஸ்லீம் லீக்கு ஒரு இடம் கொடுத்துட்டோம், Vaiko க்கு ஒரு இடம் தான் நம்ம வச்சுருக்கோம், அவர் வந்து தொடர்ந்து அதை வந்து ஒப்புக்கொள்ள மறுத்து வருகிறார் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் விடுதலை சிறுத்தைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி எங்களுக்கு அதிக இடம் வேணும் அப்படின்னு கேட்டப்ப திமுக என்ன பதில் சொல்லிச்சுன்னா, நீங்கள் வந்து ஒரு இடம் அதிகம் கேட்டால் ஒவ்வொரு கட்சியும் அதிக இடம் கேட்டால் நாங்கள் போட்டியிடும் இடம் தானே குறைந்து போகும் என்று திமுக தரப்பிலே அதற்கு ஒரு பதில் சொல்லியிருக்கிறார்கள். இப்படியாக ஒரு உடன்பாட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தாலும் திமுக கூட்டணியிலே ஒரு தேக்கம் இருப்பது உண்மைதான். இன்று ராஜீவ்காந்தி கொலை வழக்கிலே சிறை தண்டனை விதிக்கப்பட்டு உச்சநீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்ட அவர்களில் ஒருவரான சாந்தன் இன்று காலை உடல்நல குறைவு காரணமாக காலமானார். அவருக்கு அஞ்சலி செலுத்திய மதிமுக பொதுச் செயலாளர் Vaiko பேசும்போது அவருடைய அந்த சாந்தனுக்கு அஞ்சலி செலுத்தி அவர் இன்றைக்கு செய்தியாளர்களிடம் பேசும்போது அவர் வந்து இசைப்பிரியா எவ்வாறு கதற கதற கொல்லப்பட்டார் என்ற விஷயத்தை சொல்கிறார். 2009 இலங்கையிலே நடைபெற்ற அந்த போரிலே இந்திய அரசு லட்சக்கணக்கான தமிழர்களை எவ்வாறு கொன்றது என்று சொல்கிறார். கடந்த அப்போதைய திமுக ஆட்சியிலே பார்வதி அம்மாள் சென்னை விமான நிலையம் வரை வந்து திருப்பி அனுப்பப்பட்ட அந்த சம்பவத்தையும் இன்று நினைவு கூறுகிறார். Vaiko இந்த தேர்தல் கூட்டணி சம்பந்தமான வருத்தத்தில் இருப்பதால் தான் இந்த சாந்தன் விஷயமாக இந்த பழைய விஷயங்களெல்லாம் எடுத்து தனது வருத்தத்தையும் கோபத்தையும் வெளிப்படுத்தியிருக்கிறார் என்று மதிமுக நிர்வாகிகளே இன்று சொல்கிறார்கள். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.